வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான ஸ்பெஷலான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது கூடவே முட்டை மிளகு வறுவல், அதாவது மிளகு சீரகம் போட்டு வறுவல். ஸோ இது ரெண்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும், நல்லா கம கமன்னு இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான பிரியாணியும் மிளகு சீரகம் முட்டை வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, அஞ்சு பாதாம், ஒரு டீஸ்பூன் போல் கசகசா சுடுதண்ணில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம அரைக்க போகிறோம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு, சின்னதாக இஞ்சி, பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, இது வந்து லேசான பட்டை தான், அதனால நான் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. ஜீரக சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. இப்போ ஊறட்டும். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நான் எப்பயுமே பிரியாணிக்கு தேங்காய் எண்ணெய் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பெல்லாம் நம்ம அரைச்சாச்சு, அதனால் இதில் போடணும்னு அவசியம் இல்லை. பிரியாணியில் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பொரிய ஆரம்பிக்குது. புதினா கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணதை இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கிரும். இது கூடவே நீளமாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் நான் வந்து காரம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சு நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காய மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்கிக்கோங்க, ரொம்ப பொடியாக நறுக்க வேணாம். இதுவும் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி மசிகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே காய்கறியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த காய்கறி விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அதாவது வெள்ளை பீன்ஸ் அதை எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதில் காலிஃப்ளவர் சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எது விருப்பமோ நீங்கள் அந்த காய்கறி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெறும் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் போட்டு செய்யலாம். இதில் பன்னீர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிடலாம். அந்த தக்காளியோடு சேர்ந்து இதுவும் நல்லா வதங்கிடும்.
இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு மூணு டைமாக நான் சேர்த்துருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் நீங்கள் உப்பு போடையில் நிறைய அள்ளி போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இதுக்கும் சேர்த்துக்கணும். இப்போ நான் போட்டிருக்கிறது காய்கறியில் பிடிக்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போ நம்ம நான் எடுத்திருக்க அரிசிக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நான் இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு தண்ணி வந்து ஒன்றே கால் டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு மீதி அரை டம்ளருக்கு பால், காய்ச்சாத பால், காய்ச்சின பால், காய்ச்சாத பால், பாக்கெட் பால் எதுனாலும் எடுத்துக்கலாம், எடுத்து வச்சுருக்கேன். மொத்த கணக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் டம்ளர். ஏன்னா நம்ம லஞ்சுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதுனால மத்தியானம் சாப்பிடும்போது ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சோம்னா ரொம்ப அப்படியே வறட்சாப்புல ஆயிரும் சாதம். அதனால் ஒன்றே முக்கால் வச்சிங்கன்னா உங்களுக்கு சாதம் நல்லா சாஃப்டாகும். அது நேரம் ஆக ஆக அந்த ஈரத்தன்மையெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நான் ஒன்றே முக்கால் டம்ளர் வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையுமே அளந்து நான் வந்து சூடு பண்ண போகிறேன். இது வந்து மிக்சியில் இருந்த அந்த மசாலா எல்லாமே தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து சூடு பண்ணிக்கலாம். பக்கத்தில் சூடு பண்ணிட்டிங்கன்னா சிம்மில் அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நான் இருத்துட்டு தான் வச்சுருக்கேன். நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. இப்போ இது லேசாக நம்ம இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா பரட்டிட்டோம்னா சாதம் வந்து உடஞ்சிடாது சீக்கிரம். மீடியமான ஃப்ளேமில் இந்த சாதத்தை, அதாவது இந்த அரிசியை போட்டு நம்ம லேசாக பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப பரட்டினீங்கன்னா உடஞ்சி போகும். லேசாக அந்த மசாலாலாம் கோட்டாகிற மாதிரி பரட்டி விட்டிங்கன்னா போதும். பக்கத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. அரிசியை நல்லா வறுத்தாச்சு. இந்த தண்ணி அப்படி சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துருக்கனால சூப்பராக இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும். முந்திரி பருப்பு பாதாம்லாம் போட்டிருக்கனால வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டெய்லி செய்ய முடியலனாலும் பசங்களுக்கு தானே செய்கிறோம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். முந்திரி பருப்பு பாதாம்லாம் போட்டிருக்கறனால நல்ல ஒரு ப்ரோட்டீன் சத்து கிடைக்கும். ஒரே மாதிரியே பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். இன்றைக்கி தயிர் ஊற்றிருக்கேன். அடுத்த தடவை பண்ணும்போது தேங்காய் பால் ஊற்றி பண்ணலாம். இல்லை தயிர் தேங்காய் பால் எதுவுமே இல்லாமல் புலாவு மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு போட்டால் நீங்கள் நெய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். விட்டுட்டு நல்லா ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகம் தேவைப்படாது, கொஞ்சமாகவே கூட நீங்கள் விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாலு முட்டை வேக விட்டு இந்த மாதிரி நாலு சைடு எல்லா சைடுமே இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த மசாலா வந்து உள்ளே இறங்குங்கிறதுக்காக அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். இதிலேருந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். நம்ம சும்மா முட்டையை ஊற்றி வச்சோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல், ஒரு கவுச்சி வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி மிளகு சீரகம் போட்டோம்னா பசங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா சைடுமே முட்டை நம்ம கீரி போட்டிருக்கறதுனால அந்த காரம், மிளகு, சீரகம், உப்பு எல்லாமே நல்லா அந்த முட்டைக்குள்ளே இறங்கும். இப்போ இது வந்து நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெறும் முட்டையை சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். மிளகு சீரகத்துலேயே உப்பு சேர்த்தோம்னா தான் நல்லா மிக்சிங் ஆகும். தனியாக நம்ம உப்பு போட்டோம்னா அந்தளவுக்கு மிக்ஸ் ஆகாது. பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே முட்டையில் நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு. இது அப்பைக்கப்போ நம்ம பொடி பண்ணிக்கிறதா நல்லது. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாளோட இதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே போயிடும். அம்மி இருந்துச்சுன்னா நம்ம அப்பைக்கப்போ கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். அம்மி இல்லாதவங்க இது மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் போயிடும், அதில் உள்ள அந்த சத்தும் போயிடும், எஃபெக்டும் இருக்காது, மருத்துவ குணங்கள் தான். இது இப்படியே கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்துடலாம், மாற்றிடலாம். அவ்வளோதான், நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. முட்டையெல்லாம் நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு. சாதம்லாம் நல்லா அப்படியே உறிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், நல்லா உதிரியாக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நேரம் ஆக ஆக உங்களுக்கு நல்லா உதிரியாக வந்துடும். நல்லா வாசனையாக சூப்பராக வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி நல்லா மணக்க மணக்க பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான ரெசிபி இது. ஒன் பார்ட் குக்கிங்காகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.